தமிழ்நாடு மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர்கள் சார்பாக இன்று மாபெரும் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய தலைமையிலே எங்களுக்கு அரசாணை முன்னூத்தி ஆறின் படி தர ஊதியம் ஐந்து ஐயாயிரத்தி நானூறு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த போராட்டம் அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் தமிழ்நாடு மாநில கணக்காயர் அலுவலகத்திற்கு எதிரான போராட்டம். ஒரு அரசாணையை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் அரசாணையை அரசிடமிருந்து விளக்கம் கோராமலேயே தானாக முன்வந்து அதிகாரத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு தர ஊதியத்தை நாலு எண்ணூறு என அவர்களாகவே குறைத்து ஓய்வூதிய பயன்களை வழங்கி வருகிறார்கள். குறைக்கும் அதிகாரத்தை தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வழங்கவே இல்லை. வழங்காத அதிகாரத்தை தமிழ்நாடு மாநில கணக்காயர் தானே கையில் எடுத்துக்கொண்டு நாலாயிரத்தி எண்ணூறு என அரசாணைக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். எனவே தமிழ்நாடு மாநில கணக்காயர் அலுவலகத்தை கண்டித்தும் தமிழ்நாடு அரசு அந்த மாநில கணக்காயர் நடவடிக்கைக்கு எதிராக உடனடியாக உரிய பதிலுரையை அனுப்பி வைத்து மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பெற்று வருகின்ற தர ஊதியம் அஞ்சு நானூறு தொடர்ந்து பெறுவதற்கு உரிய விளக்க உரையை உடனடியாக அனுப்பி வைத்திட வேண்டும் என்றும் இந்த உண்ணாவிரதத்தின் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். மேல்நிலை தொழிற்கல்வியில் பகுதி நேர பணியில் இருந்த விடுபட்டுள்ள ஒரு சில தொழிற்கல்வி ஆசிரியர்களே மீதம் இருக்கிறார்கள். அவர்களுடைய பகுதி நேர பணிக்காலமும் ஓய்வூதிய பலன்களுக்கு ஐம்பது சதவீதம் எடுத்துக்கொள்வதற்கு உடனடியாக உரிய ஆணை வெளியிட வேண்டுகிறோம்.
ஐயா, உங்க கோரிக்கையை பத்தி அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கீங்களா?
அமைச்சர் அமைச்சர் இந்த கோரிக்கைக்கு உடனடியாக பதிலளிக்க சொல்லி பேச்சுவார்த்தையிலே கல்வித்துறை செயலாளரிடம் சொல்லிவிட்டார். கல்வித்துறை செயலாளரும் நிதித்துறை செயலாளருக்கு அனுப்பிவிட்டார். தற்போது நிதித்துறை செயலாளர் மூலியமாக இந்த பதிலுரை சென்றுவிட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். இதில் எந்த விதமான நிதிச்சுமையும் இல்லை. ஏற்கனவே வாங்கிக் கொண்டிருப்பதை தொடர்ந்து வருவதற்கான விளக்க கடிதம் மட்டுமே. ஒரு விளக்க கடிதத்திற்காக இன்று எழுபது வயதை நிரம்பிய எழுபது வயதை நிரம்பிய ஓய்வு பெற்ற தொழிற்கல்வி ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தக்கூடிய நிலைக்கு தமிழ்நாடு மாநில கணக்காயர் அலுவலகம் எங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்பதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம்.
குறைப்பதற்கு காரணம் என்ன? உங்க உங்களுடைய ஓய்வூதியத்தை கொ- குறைக்கிறதுக்கு காரணம் என்ன?
தேவையற்ற விளக்கம். பதவி உயர்வு என்று அது பதவி உயர்வு எங்களுக்கு இல்லவே இல்லை. ஆனால் பதவி உயர்ப்பதாக கற்பனையாக அவர்களாக எடுத்துக்கொண்டு எங்களுக்குள்ளே தர ஊதியத்தை குறைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பதவி உயர்வு அற்ற பணிவிடம் என்று அரசாணையே வெளியிடப்பட்டு விட்டது. அரசாணை முன்னூத்தி ஆறு சரியாக புரிந்து கொள்ளாமல் எங்களுக்கு எதிராக மாநில கணக்காயர் அலுவலகம் செயல்படுகிறதே தவிர தமிழ் அரசு அல்ல.
எல்லாம் பையில போடுங்க.